இந்த மத நல்லிணக்கம் சமூக நல்லிணக்கம் சொல்லுவாங்கல்ல, இந்த சமூக நல்லிணக்கத்தை இஸ்லாம் கடு அதாவது வலியுறுத்துகிறது. எப்படின்னு சொன்னா, முஸ்லீம் வாழ் அதாவது முஸ்லீம் நாட்டில் முஸ்லீம் நாடுகள் இருக்குல்ல, ஐம்பத்தி ரெண்டு நாடு ஐம்பத்தி ஏழு நாடு சொல்லியிருக்காங்களே சொல்லியிருக்காங்களே ஆம்பளை மாதிரி சொல்லிப்பாங்க. ஒரு நேரத்தில் ஒரு பெருமை இருந்துச்சு, பரவாயில்ல ஐம்பத்தி ஏழு நாடு முஸ்லீம் நாடு இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போதானே தெரியுது அதெல்லாம் கோழைகள்னு சொல்லிட்டு. ஐம்பத்தி ஏழு நாடு இருக்கு இல்லையா, ஐம்பத்தி ஏழு நாட்கள்ல ஐம்பத்தி ஏழு நாடுல சகோதரர்களே லட்சக்கணக்கான இந்துக்கள் வசிக்கிறாங்க, லட்சக்கணக்கான இந்துக்கள் வசிக்கிறாங்க. அங்கே வேலைக்கு போறாங்க, அங்கே வாழ்றாங்க, அங்கே பல தலைமுறைகளாக இருக்கிறாங்க. பார்த்து எந்த அளவுக்கு என்று சொன்னா சகோதரர் பாருங்க, சவுதியில மட்டும் எழுபத்தி அஞ்சு லட்சம் இந்துக்கள் இருக்கிறாங்க, வாழ்றாங்க. சவுதியில மட்டும் எவ்வளோங்க? எழுபத்தி அஞ்சு எழுபத்தி அஞ்சு லட்சம் இந்துக்கள் வாழ்றாங்க. அதே போல் அன்பானவர்களே, ஓமனை எடுத்துக்கொண்டால் பதினாறு லட்சம் இந்துக்கள் வாழ்கிறார்கள். அதே போல கத்தாரை எடுத்துக்கொண்டால் பதினஞ்சு லட்சம் இந்துக்கள் வாழ்கிறார்கள். அதே போல குவைத்தை எடுத்துக்கொண்டால் பதினாறு லட்சம் இந்துக்கள் வாழ்கிறார்கள். அதே போல் அன்பானவர்களே, பஹ்ரைனை எடுத்துக்கொண்டால் பத்து லட்சம் இந்துக்கள் வாழ்கிறார்கள். துபாயை எடுத்துக்கொண்டால் பனிரெண்டு பனிரெண்டு லட்சம் இந்துக்கள் வாழ்கிறார்கள். சொல்ல போனால் கோடிக்கணக்கான இந்துக்கள் வாழ்றாங்க. எங்க? முஸ்லிம்கள் வாழும் நாட்டிலே, முஸ்லிம்கள் இருக்கும் நாட்டிலே அவர்கள் தான் அரசாட்சி, அவர்களுக்கு தான் பவர். இது போன்று இருக்கக்கூடிய நாட்டில் சகோதரர்களே, என்னைக்காவது ஒருத்தனை பிடிச்சி ஏய் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லு, ஸ்ரீராமன் ஏன்னா தனியா பிடிச்சி கத்துறானுங்கல்ல, என்னைக்காவது ஒருத்தனை பிடிச்சி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லு என்று சொல்லியிருப்பாங்களா? சகோதரர் சிந்தித்து பாருங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், மதத்தின் பெயரால் ஒருவரை கொலை செய்திருப்பாங்களா? மதத்தின் பெயரால் பாருங்க, நம்முடைய நாடு, நம்முடைய அரசாட்சி, என்னைக்கா அவன் தனியா பிடிச்சி கூட்டமா பிடிச்சி அல்லாஹ் அக்பர் என்று சொல்ல சொன்னார்களா? ஒரு வரலாறு இருக்கிறதா? அதே போல் அன்பானவர்களே, இவ்வளவு முஸ்லிம்கள் இருந்தும் கூட ஒரு நாள் ஒரே ஒரு இந்துக்களை கொலை பண்ணியிருப்பாங்களா? இதுதாங்க சமூக நல்லிணக்கம். இதை சவுதி கடைபிடிக்கிறான், முஸ்லிம் நாடுகள் கடைபிடிக்கிறது. ஆனால் இந்த மரமண்டை இந்த இந்த மரமண்டைகள் தெரிய மாட்டேங்குது. ஏன்னா வாழ்க்கையில போய் ஆட்சி செய்தா தெரிவிப்போம். இந்த எழுபது வருஷமா தானே இவங்களுடைய ஆட்சி போயிட்டு இருக்கு. ஏன்னா காலங்காலமாக மற்ற முஸ்லீம்கள் ஆண்டு கொண்டிருந்தார்கள். அதுக்கு முன்னாடி போன வேற ஆளுங்க ஆட்சி செய்தான். இவன் ஆட்சி இவனுக்கு புதுசா இருக்கிறது. எப்படி செய்ய வேண்டும், மக்களை எப்படி அணுக வேண்டும், மக்களை எடுத்து எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எது எதுவும் தெரிய மாட்டேங்குது. ஆனால் சகோதரர்களே, முஸ்லிம் நாடுகள் இப்படி இருந்தும் கூட சமூக நல்லி நல்லிணக்கத்தை எப்படி பேணுகிறார் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே அன்பானவர்களே, சமய நல்லிணக்கம், மத நல்லிணக்கம், சமூக நல்லிணக்கத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொண்டால்தான் சகோதரர்களே இஸ்லாத்திலே நாம் ஆணி உறுதியாக இருப்போம்.
ஏதோ அவன் சொல்லிட்டான் இவன் சொல்லிட்டான் வாங்க போலாம் அப்படியெல்லாம் போவாதீங்க. ஏன் என்று சொன்னால் இஸ்லாத்தை நாம் பாதுகாத்தால் நமக்கு கிடைப்பது பரிசு சொர்க்கம்.